வணக்கம் நண்பர்களே. எங்களோட இணைஞ்சு ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடல் அளவிலும் மனதளவிலும் உளவியல் ரீதியாகவும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நேர்மறை எண்ணங்கள் மிகவும் உபயோகமாகவும் அவசியமாகவும் இருக்கு. அதுக்கு நீங்க எங்களோட இணைஞ்சி நேர்மறையான வார்த்தைகளை தினசரி பயிற்சி செஞ்சுட்டு வர்றதன் மூலமா உங்களுடைய ஆழ் மனதுல இந்த வார்த்தைகள் பதிவாகி உங்களை எல்லா கால சூழ்நிலைகள்லையும் துணிச்சல் மற்றும் நம்பிக்கை மிக்கவராகவும் ஆரோக்கியம் மற்றும் உற்சாகத்தோட வாழ இது உங்களுக்கு உதவும். இப்ப நீங்க உங்களுடைய உள் உலகத்துல கவனத்தை செலுத்துங்க. ஆழமா சுவாசிங்க. நல்லா மூச்சை மெதுவா உள்ள இழுத்து மூச்சை வெளியில விடுங்க. உங்களுடைய சுவாசத்தை நீங்க வெளியில விடும் பொழுது உடலும் மனமும் தளர்வா இருக்கிறதா உணருங்க. மேலும் இந்த நேர்மறை வார்த்தைகளை மனதோட உணர்ந்து சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. நான் மிகவும் ஆரோக்கியமானவராக இருக்கிறேன். நான் என் உடலை அக்கறையுடன் பேணிக் காக்கிறேன். நான் உடற்பயிற்சியை விரும்பி செய்கிறேன். நான் நல்ல ஆரோக்கியமான உணவை மட்டுமே விரும்பி சாப்பிடுகிறேன். என் உடல் உறுப்புகள் சீராக செயல்படுகின்றன. நான் சீரான உடல் எடையை பராமரிக்கிறேன். என் உடல் உறுப்புகள் எனக்கு காட்டும் அறிகுறிகளை உற்று நோக்கி கவனிக்கிறேன். ஆரோக்கியமாக இருப்பது எனக்கு மிக எளிதாக இருக்கிறது. என் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் என்னை பாதுகாக்கிறது. என் உடல் மற்றும் மனநிலை எனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. என் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என் ஆரோக்கியம் மேம்படுகிறது.
நான் என் உடலை நேசிக்கிறேன். நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன். இதற்காக நன்றி சொல்கிறேன். என் நல்ல உடல்நிலைக்கு உதவும் இயற்கைக்கு மிக்க நன்றி. என்னை சிறப்பாக இயங்க வைக்கும் என் உடலுக்கு மிக்க நன்றி. என் உடலில் இருக்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் நன்றி. என் வாழ்க்கைக்கு நன்றி. மகத்தான இந்த அரிய வாய்ப்புகளுக்கு நன்றி. உடல் நலம் இல்லாம வாழ்க்கை முழுமையடையாது. இன்னைக்கு நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்துல சின்ன மாற்றத்தை கொண்டு வாங்க. சின்ன மாற்றங்கள் தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்க நண்பர்களோடு பகிர்ந்துக்கோங்க. நன்றி. அன்பும் மகிழ்ச்சியும் வலிமையும் ஆரோக்கியமும் அனைத்து செல்வங்களும் இறைவனருளால உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.